தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன் அண்ணன் சீமான் சொன்னது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்கு போயிருக்கு. முதல்ல இந்த விஷயத்துல நான் கருத்து சொல்ல மாட்டேன், இதை இதுல கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நான் கண்டப்ப, இல்ல முறைச்சாதெல்லாம் அடிச்சாங்களா அப்படின்னா, முறைச்சா நான் எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன் அப்படின்னு சொன்னார். ஒரு மூணு செகண்ட் உள்ள ஒரு விஷயம் இன்னைக்கு கண்டென்ட் கிடைக்கல. கரூரை எத்தனை நாளைக்கு தான் வச்சு தேய்ப்பீங்க, அதை தாண்டி கண்டென்ட் இல்லை. உடனே இதை கையில் எடுத்து இந்த ஊடகங்கள் இன்னைக்கு பேசுது. ஏன் இதே மாதிரி ஏன் ஊடகங்கள் விஜயவோ இல்லைன்னா ஆதவ் சொன்னதையோ பத்தி ஏன் விவரிக்க மாட்டேங்குது, ஏன் எதிர்கேள்வி கேட்க மாட்டேங்குது? ஆனா கேட்க மாட்டான். ஆதவ் சொல்லிட்டு போறாப்புல, அவர் பேசுனது என்னன்னா, ஆதவ் நான் பேசுவேன், எதிர்த்து நீ எதுவுமே கேட்கக்கூடாது, போயிட்டே இருக்காப்புல. பதினாறாவது நாள் காரியம் முடிஞ்சாதான் நாங்க பேசுவோம், நாங்க துக்கத்துல இருப்போம். ஏண்டா துக்கத்துல இருக்கிறவன் ஏண்டா சிரைக்காம கூட இருப்பாங்களே, இனி ஏண்டா சிரைச்சிட்டு நல்லா பளபளன்னு இருக்கீங்களாடா ரெண்டு பேரும் அப்படின்லாம் எவனும் எதிர்த்து கேட்கல, கேட்க மாட்டான். ஏன்னா அவன்கிட்ட அந்த கேட்கிற தெம்பு கிடையாது, திராணி கிடையாது, பூரா காசு பைத்தியம் ஆயிட்டான். ஆனா ஒரு மூணு செகண்ட் அண்ணன் பேசுறதை வச்சு இன்னைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பல வருடங்களுக்கு முன்பதாக ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து காலகட்டங்கள்ல அண்ணன் வந்து பல முறை சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு தடவை சிறைப்படுத்தப்பட்டதுக்கான காரணம் என்னன்னா, சிங்க இங்கே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிங்கள மாணவனை நான் அடிப்பேன், சிங்கள மாணவனை அடிப்பேன்னு சொல்லி வன்முறையை கிளப்புறாரு, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்குமான வன்முறையை வந்து புகுத்துறாரு அப்படின்னு போய் கைது பண்ணாங்க. கடைசியில் அதுல விடுதலை செய்யும் போது நீதிபதி என்ன சொல்லி விடுதலை செய்தார் தெரியுமா? என் மீனவனை அடித்தால் நான் சிங்கள மாணவனை அடிப்பேன் அப்படின்னு தானே சொன்னாரு. என் மீனவனை அடித்தால், நல்லா கவனிக்கணும், இதை சொல்லிதான் நீதிபதி விடுதலை பண்ணாரு. ஆமா, நீ எதுக்கு மீனவன் எதுக்கு அடிக்கிற? என் மீனவனை அடித்தால் தானே சொல்றாரு, நீ அடிக்கிறேன்னு தானே சொல்ற, அதனால நீ விடுதலை அப்படின்னாரு அண்ணனை. அதே மாதிரிதான் இங்க, என் அண்ணனை முறைத்தால் நானே அடிப்பேன், முறைச்சா நானே அடிப்பேன்டா அப்படின்னாருல. ஆமா, இப்ப நம்மளுடைய கூற்று என்ன? இந்த ராஜீவ்காந்திங்கிற வழக்கறிஞர் முறைக்கவே இல்லைங்கிறதான நம்முடைய கூற்று. எங்க அண்ணனை முறைச்சா அடிப்பேன், ராஜீவ்காந்தி முறைக்கலையே, வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி முறைக்கல, அவ்வளவுதான். இங்க பாருங்க, அண்ணன் சீமானும் சரி, நாம் தமிழர் பிள்ளைகளும் சரி, சரினா சரி, தவறுனா தவறு, அவ்வளவுதான். இதுல யாரு ஏ டீம், யாரு பி டீம், யாரு ஆரியர், யாரு திராவிடர், சரினா சரி, தப்புனா தப்பு, அவ்வளவுதான். திமுக வீட்டுல ஒரு இலை உழுகுதா, மூக்கா முத்து இறந்து போறாரா, அதையும் போய் அண்ணன் ஸ்டாலின் போய் கேட்பாரு. அதிமுகவா எடப்பாடியை வந்து சித்தப்பான்னு தான் சொல்லுவாரு. அதே இது காங்கிரஸா இ கே ஈவி கே எஸ் இளங்கோவன் மீது எவ்வளவு கருத்து முரண் இருந்தாலும், தம்பி பாலச்சந்திரனையே மிகப்பெரிய இழிவான ஒரு ஒரு சாவாக அதை சொன்னா கூட அதுக்கு அதையும் ஏற்றுக்கொண்டு அந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் இறந்த போது கூட வீட்டிற்கு சென்றார். அதே போல பாஜகவை சேர்ந்த இல கணேசன் இருந்த போதும் நேரடியாக போய் தன்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்தினார். இங்க அதுவெல்லாம் அதுவெல்லாம் எப்படி பார்க்கப்படுகிறதோ அப்படித்தான். எங்க அண்ணனை முறைச்சா நான் அடிப்பேன், ஏன் அவர் தான் இவ்வளவு முரண்பட்டு இருக்கிறாரு, இவ்வளவு வேறுபட்டு நிற்கிறாரு, ஏன் அவருக்கு போய் திரும்ப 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 அவர் தவறு செய்தாலும் அவர் அண்ணன் தான், முறைச்சா நான் தான் முதல்ல நிற்பேன், எந்த விதத்திலையும் அவரை விட்டுக் கொடுக்க முடியாது. ஒரு மிகப்பெரிய பட்டியலின சமூகத்தினுடைய விடுதலைக்காக, அந்த அரசியலுக்காக அவர்களுடைய உரிமை பறிபோகும் போதெல்லாம் நின்று அதை தற்காத்து அவர்களுக்கென ஒரு அரசியலை கொடுத்தவர் திருமா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது முதல்ல அப்படியெல்லாம் இருந்தார், அதற்காக கொடுக்கப்பட மரியாதை. இப்போது அப்படி இருக்கிறாரா? அது இல்லை. ஆனால் அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தாருங்கிறதுக்கான மரியாதை தான் அதுவே தவிர இதுல வேற எந்த சாதியோ இல்லை என்றால் ஒரு அரசியல் சார்ந்ததோ அப்படியெல்லாம் கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், அண்ணன் சீமான் சரி என்றால் சரி என்று சொல்வார், தவறு என்றால் தவறுன்னு தான் சொல்வார். அதே அதே திருமாவர்களே இன்றைக்கு வந்து இனப்படுகொலை செய்ததில் கருணாநிதிக்கு பங்கு இல்லை, ஏன் ஒருபடி மேலே ஏறி இந்தியாவுக்கே அதுல பங்கு இல்லைங்கிறார். அது உலக நாடுகள் பிரச்சனை, அங்கவே பேசுங்கிறார். அப்ப அந்த கீழ்த்தரமான அரசியலை விமர்சிப்பது நாங்க தான். இதையெல்லாம் தாண்டி நீங்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், நீங்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், உங்க முன்னால போனவர் இருசக்கர வாகனத்துல அவர் உள்நோக்கத்தோடோ இல்ல வெளிநோக்கத்தோடோ இல்லை அது நீங்கள் வருவது யாரென்றே தெரியாமல் கூட ஏதோ ஒரு வாகனம் வருகிறது, ஏதோ ஒரு கட்சி வாகனம் வருகிறது என்று கூட நினைத்து அவர் அவர் தவறே கூட செய்திருக்கலாம். இல்ல நீங்க போய் அவரை முட்டலை, இல்ல அவரே கூட உங்களை வந்து முட்டிட்டாத கூட வச்சுக்குவோம். ஆனால் நீங்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த இடத்துல நீங்க எப்படி நடந்துக்கணும், சகிப்புத்தன்மையோடு அவர் யாராக இருந்தாலும் அவரை தவறே செய்திருந்தாலும் அவரை கூப்பிட்டு சின்னதா ஒரு அறிவுரையை சொல்லி, தம்பி தவறு ரெண்டு பக்கம் கூட இருக்கலாம், கோச்சுக்காதீங்க தம்பி, தவறு இருந்தா எதுனாலும் பரவாயில்ல மன்னிச்சுக்கோங்க, பார்த்து போங்க தம்பின்னு சொல்லி அவருடைய ஓட்டுநரையும் தம்பி நீ பார்த்து ஓட்ட மாட்டியா, ஒழுங்கா ஓட்டுப்பான்னு சொல்லியிருந்தா நான் இப்ப பேசுறது எத்தனை செகண்ட் ஆயிருக்கும், அது பிரச்சனைக்குரிய பொருளே இல்லாமல் போயிருக்குமே. ஆனா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நீங்கள் உங்க கண் முன்னாலே நடக்கக்கூடியது யாருக்குமேங்க, நீங்க உள்ள யார் வேணா உட்காந்துருங்க, நீங்க உள்ள யார் உட்காந்துருக்கீங்கன்னு தெரியாத அளவுக்கு தானே கண்ணாடி இருக்குது அந்த வாகனத்துல. எப்பயுமே பாதிக்கப்பட்டவர் ஒருத்தர் இருசக்கர வாகனத்துல விழுந்துட்டார் வச்சுட்டாருன்னா எடுத்தோடனே முதல்ல கோபம் தாங்க வரும். அதை நீங்க தட்டினீங்களோ தட்டலையோ ஆனாலும் ஒரு கோபம் வரும் நமக்கு பின்னால வர்ற வண்டி மேல. நான் நினைக்கிறேன் இழுத்து அவர் ஹார்ன் கூட அடிச்சிருந்துருக்கலாம், அது போய் இடிக்கலைங்கிறீங்க, சரி இடிக்கல, இழுத்து ஹார்ன் கூட அடிச்சிருக்கலாம், ஓரமா போப்பான்னு அடிச்சிருந்திருக்கலாம். அவர் அதை சரியா கவனிக்காம பல நோக்கங்கள்ல பல சிந்தனைகள்ல அவர் போயிருந்திருக்கலாம். நீங்க திரும்ப திரும்ப அதை அடிக்கும் கூட நின்று அவர் நின்று திரும்பி பார்த்திருக்கலாம். யாரா இருந்தாலும் அனிச்சை செயலாக அந்த திரும்பி பார்க்கிற பார்வை வந்து ஒரு வித்தியாசமான பார்வையாகத்தான் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உடனே இறங்கி போய் அவரை அடிக்கிறதும், அவர் வாகனத்தை தரையோட உரசி சாலையில தள்ளி விடுறதும், இதெல்லாம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு முன்பதாக, அதுவும் அவருக்கு பின்னால வரக்கூடிய விஐபி எஸ்கார்ட்ல இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு முன்பாக ஒரு வழக்கறிஞரையே நீங்க அடிக்கிறீங்கன்னா அப்ப மத்தவங்களாம் என்ன? ஒரு சாதாரணப்பட்டவன், ஒரு இடைநிலை சாதியில உள்ளவன்.
அவனெல்லாம் வந்து நீங்க உங்ககிட்ட என்ன பாடுபட வேண்டியது இருக்கும்? நான் கேட்கறது, சரி இவ்வளவு கோபம் வருதுல, முறைச்சதுக்கே இந்த கோபம், முறைக்கலங்கிறாரு, அது அது அனிச்சை செயலாக நடந்த விஷயம் தான். யாரா இருந்தாலும் உடனே கோபம் வந்து திரும்பி பார்க்கறது தான். ஆனால் அதற்கே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது, அடிச்சு துவசம் பண்ணுவீங்க, வண்டியை தூக்கி வீசுவீங்க, பார் கவுன்சிலுக்கு உள்ள போய் அவரை அடிப்பீங்க அப்படின்னா இந்த கோபம் ஏன் வேங்கை வயல்ல வரல? ஏன் மேல்பாதி கோயில் பிரச்சனையில வரல? ஏன் வரல? ஏன் கவினுடைய ஆணவ படுகொலையில ஏன் வரல? வரலையே. அதுல என்ன பஞ்சமி நிலத்துல வரலையே, தூய்மை பணியாளர் பிரச்சனையில வரலையே, கள்ளக்குறிச்சியில செத்தவன் மேல வரலையே. கள்ளக்குறிச்சியில செத்தவன் பூரா பட்டியலினத்துக்காரன் தானே, உங்க தோழர்கள் தானே. ஏன் அந்த விதத்துல சாதியா கூட ஏன் நீங்க கள்ளக்குறிச்சி விஷயத்துல, வேங்கை விஷயத்துல, மேல்பாதி விஷயத்துல, பஞ்சமி நில விஷயத்துல, தூய்மை பணியாளர் விஷயத்துல ஏன் நீங்க சாதியா கூட நிக்கல? நிக்கல இல்ல. இன்னைக்கு கூட எடுத்துக்கோங்க, இந்த கரூர்ல இருந்த நாற்பத்தி ஒரு பேர்ல பாதிக்கும் மேலாக பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தான். அதற்காக நீங்க பேசுனது எங்கெல்லாம் பேசணுமோ அங்கெல்லாம் நீங்க பேசல, எங்கெல்லாம் பேசக்கூடாதோ அங்கெல்லாம் வீரத்தை காட்டுறீங்க. நான் அடுக்கிய பட்டியலுக்கு ஏதாவது பதில் சொல்ல முடியுமா உங்களால? இதுல வந்து அதை ஆதரித்து, அந்த ராஜீவ்காந்திங்கிறவரை ஆதரித்து உங்க பட்டியலினத்தில் உள்ளவர் பேசுனதுக்கே அவருக்கே கொலை மிரட்டல். இதை விட ஒரு கேடுகட்ட சனாதானம் வேற எதுவுமே கிடையாது. உங்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர் ஒரு வழக்கறிஞர் இதை ஆதரித்து ராஜீவ்காந்திங்கிற வழக்கறிஞர் ஆதரிச்சு பேசுனதுக்காக அவரை ஃபாலோ பண்ணிய போய் அவர் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அவருடைய அலைபேசிக்கு தொடர்புல போய், இப்ப நீ இங்க இருந்தானே கிளம்புன, இந்த வண்டியில தானே வந்த, இவ்வளவு நேரத்துக்கு முன்னால தானே இப்ப வீட்டுக்குள்ள நுழைஞ்ச, உன்னை நான் பின்தொடர்ந்துதான் இருக்கோம், உன்னை பாடுற, உன்னை தாக்குவோம்டான்னு சொல்ற அளவுக்கு உங்க சனாதானம் இங்க பள்ளி இழிக்குது, பள்ளி இழிக்குது. அப்ப இதெல்லாம் எங்கெல்லாம் பேசணுமோ அங்க பேசல. விஜய், புஷியானந்த் ஆது ஒருத்தர் கூட கைதாகலையே. ஒரு சாதாரணமா அதிமுக காலத்துல ஒரு பேனர் கீழே இருந்து ஒரு ஒரு தங்கை இறந்துருச்சு. அந்த பேனர் வடிவமைச்சவனை போய் தூக்கிட்டு வந்து கைது பண்ணி போட்டாங்க. குறைந்தபட்சமா அந்த மாதிரி விஜய கைது பண்ணல, புஷியானந்த கைது பண்ணல, ஆதவ கைது பண்ணல. ஒரு விபத்தை ஏற்படுத்திய ஒரு இருசக்கர வாகனத்தை இடிச்சு விபத்தை ஏற்படுத்துது விஜயோடைய அந்த பரப்புரை வாகனம். அதற்கு பிறகு கரூருக்குள்ள கூட்டத்துக்குள்ள அந்த கூட்டத்தை கிழித்து கொண்டு அந்த பேருந்து வந்தனாலதான் அந்த நெருக்கடின்னு சொல்றாங்க. குறைந்தபட்சமா அந்த பேருந்தினுடைய ஓட்டுநரை கூட கைது பண்ணலையே, அந்த ஓட்டுநரை கூட கைது பண்ணலையே நீங்க. அப்ப இந்த ஓட்டுநரோட கைது பண்ண முடியாத அளவிற்கு இருக்கக்கூடியது நீங்க பேசலையே. ஏர்போர்ட் மூர்த்தியை எப்படியாவது நீங்க கைது பண்ணியே ஆகணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த வழக்குல, இந்த கரூர் விஷயத்துல அந்த நெருக்கடியை கூட நீங்க ஆளுகிற தரப்புல திமுகவுடைய கூட்டணியில இருந்தும் கூட அதை நீங்க செய்யலையே.
அப்ப என்ன, இந்த விஷயத்துல உண்மையை பேசுகிற, உரக்க பேசுகிற உங்கள் பட்டியலினத்தில் உள்ளவர் ஏன் நீங்க மிரட்டுவீங்க? நீங்கள் செய்யக்கூடிய அயோக்கியத்தனங்களை, நீங்கள் செய்யக்கூடிய கேடுகட்ட அரசியலை கிழித்து தொங்க விடுகிற உங்கள் பட்டியலினத்தை சேர்ந்த ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்யணும்னு பேசுவீங்க. ஆனா இந்த விஜய் விவகாரத்துல, கரூர் விவகாரத்துல நீங்க திமுக கொடுத்த அழுத்தம் என்ன? ஏர்போர்ட் மூர்த்தி கொடுத்த அழுத்தம் தான் விஜய் புஷியானந்த ஆதரவுக்கு கொடுத்திருந்தீங்களா? உங்க உங்க கட்சிக்காரங்க பேசுறாங்க, தீபாவளி கொண்டாட முடியுமா, எங்க அண்ணனை பேசிட்டு தீபாவளி கொண்டாட முடியுமான்னு மிரட்டுறீங்க இல்லையா? இதுக்காக தான் உங்களை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறாங்களா? தன் சொந்த மக்களை மிரட்டுவதற்கு, தன் சொந்த பட்டியலின மக்களையே வந்து ஃபாலோ பண்ணி போய் வெட்டிடுவேன்னு சொல்றதுக்கு இதற்காகவா? மோடி வாகனத்தை நிறுத்திடுவோம், மோடி தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாது. இவ்வளவு வீரம் இருக்குல்ல, இவ்வளவு ஆக்ரோஷம் இருக்குல்ல, என்னமோ அது ஏன் பயன்படுத்தப்பட வேண்டிய இடத்துல மீண்டும் மீண்டும் நான் பதிவு செய்கிறேன். ஏன் வேங்கை வயல்ல பயன்படுத்தல இந்த வீரத்தை? ஏன் மேல்பாதி கோயில்ல உள்ள நுழைஞ்சு கதவை திறந்து விட்டு உள்ள போடான்னு சொல்ற அந்த ஆண்மை ஏன் அங்க வரல? ஏன் கவின் ஆணவ படுகொலையில வரல? ஏன் பஞ்சமி நிலத்துல வரல? ஏன் தூய்மை பணியாளர் பிரச்சனையில வரல? ஏன் கள்ளக்குறிச்சியில செத்தானே பட்டியலினத்தை அங்க வரல? ஏன் கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர்த்துல இருபது பேருக்கு மேலாக பட்டியலின மக்கள் செத்துருக்கானே, அங்கெல்லாம் ஏன் உங்க வீரம் வரல? பேச முடியுமா? பேச முடியல. உங்க அரசியல் செத்து போச்சு அண்ணே திருமானே, உங்க அரசியல் சமாதானமாய் சம்மை சமாதியாய் போயிடுச்சு, சமரசம் அடைந்து சமாதி ஆயிடுச்சு. இந்த உருட்டலுக்கு, இந்த சின்ன சின்ன இந்த ரவுடிசம் பண்ற மாதிரி இதுக்கு தானே இதுக்கு தானே அந்த ரெண்டு சீட்டு நாலு சீட்டு இந்த திமுகவுடைய கூட்டணி. வேற சாதிச்சது என்ன? நீங்க சாதிக்க வேண்டிய பட்டியலை திரும்ப திரும்ப சொல்லி எங்க வாயெல்லாம் வலிக்குது. சாதிக்குள்ள போய் சுருங்கிட்டீங்களே, சாதிக்கு உள்ள போய் உட்கார்ந்து சுருங்கிட்டீங்களே. குறைந்தபட்சமா அந்த சாதிக்காரனுக்கு கூட நீங்க நிக்கிறையே. சாதியத்தை வைத்து கட்டமைத்து, சாதியத்தை வைத்து ரெண்டு சீட்டு நாலு சீட்டுக்கு நின்று தொடர்ச்சியாக அதிகார போதையில இருக்கணும்னு நினைக்கிற நீங்க உங்க சாதிக்காரனுக்கு கூட இல்லை, மாறாக உங்கள் சாதிக்காரனே நீங்க சீன்றீங்களே. உங்களை நாங்க சாதி தலைவரா பார்க்கல, ஒரு சாதித்த தலைவனாக பார்க்கணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனா நீங்க என்னடான்னா ஒரு கோட்டை மாட்டிக்கிட்டு அம்பேத்கர் மாதிரி கோட்டு மாட்டிட்டா நீங்க அம்பேத்கரா? போடுற கோட்டுல கிடையாது அம்பேத்கரா இருக்கிறது, அம்பேத்கருடைய கோட்பாடா இருக்கணும். கோட்டுல இருக்கிற அழகு கோட்பாடுல இருக்கணும் அண்ணே.